அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாளய அமாவாசை அன்று திதி கொடுக்க இயலாதவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். மகாலயபட்சம் என்று அழைக்கக்கூடிய பதினைந்து நாட்களும் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும், திதி கொடுக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அப்படி அந்த பதினைந்து நாட்களும் செய்ய இயலாதவர்கள் மகாளய அமாவாசை என்று கண்டிப்பான முறையில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய முன்னோர்களின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும், முன்னோர்களின் சாபமும் நீங்கும் என கூறப்படுகிறது. ஒருவேளை அன்றைய தினத்திலோ அல்லது இந்த பதினைந்து நாட்களோ தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை, திதி தர முடியவில்லை, அமாவாசை என்று படையலிட்டு முன்னோர்களை வழிபட இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் எந்த காரியங்களை செய்தால் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்றுதான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். மகாளய அமாவாசை அன்று திதி கொடுக்க வழிபாடு. பொதுவாகவே இந்த அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கம் பலருக்குமே இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு மாதமும் செய்ய இயலாதவர்கள் அது தை அமாவாசை, முக்கியமாக புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்து முன்னோர்களுக்கு பிடித்தமான பொருட்களை படையலிட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. அப்படி இந்த காரியத்தை செய்ய இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்தவித திதியும் படையலும் கொடுக்க இயலவில்லை என்றாலும் மகாளய அமாவாசை என்று காலையிலும் மாலையிலும் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து அவர்களுக்கு சந்தன குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு அந்த தீபத்திற்கு அருகில் ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரை வைத்து அவர்களை வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக நிலைவாசலுக்கு வெளியே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அதனுடனும் ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரையும் வைத்து முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அன்றைய தினத்தில் பிராமணருக்கு உணவு தானம் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாகற்காய், வாழைக்காய், பலாக்காய், பிரண்டை போன்ற பொருட்களை தானமாக தருவதன் மூலமும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். அன்றைய தினத்தில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்தாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். புனித ஆறுகள், தீர்த்தங்கள் போன்றவற்றில் நீராடுவதும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறச் செய்யும். இவை அனைத்துமே செய்ய இயலவில்லை என்பவர்கள் காலையிலும் மாலையிலும் தங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் பத்து நிமிடமாவது அமர்ந்து முன்னோர்களை நினைத்து தியானம் செய்தாலே முன்னோர்களின் அருள் கிடைக்கும். அதே போல முகம் தெரியாத ஏழை எளியோருக்கு தங்களால் இயன்ற அளவு அன்னதானம் செய்வதும் முன்னோர்களின் சாபத்திலிருந்து நீங்க பெற்று அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். இப்போது சொன்ன இந்த காரியங்களில் எதை உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்து முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெறுங்கள் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.